அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு, ஒரு அவசர பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஜனவரி மாதத்தின் 3ஆம் தேதி, மார்கழி மாதத்தின் 19ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமை பொதுவாக பெருமாள் வழிபாட்டுக்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டுக்கும் சனீஸ்வரருடைய வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு கிழமையாக கருதப்படுது. அதுவும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையாகட்டும் புதன்கிழமையாகட்டும் ரொம்பவுமே விசேஷம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மார்கழி மாதம் பெருமாள் வழிபாட்டுக்குன்னு அர்ப்பணிக்கப்பட்ட மாதம். இப்போ அவருக்குரிய கிழமைன்னு பார்க்கும்போது இந்த ரெண்டு கிழமை, அது ரெண்டுமே சிறப்புன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஆருத்ரா தரிசனம் வந்து இருக்குது. அதாவது மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு ஆருத்ரா தரிசனம் வந்து வருங்க. அதே போல் இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் வந்து தங்களுடைய கணவருக்கு தீர்க்க ஆயுள் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக புதுசாக தாலி கயிறும் வந்துட்டு மாற்றி கட்டிக்குவாங்க. இதை வந்து திருவாதிரை நோன்பு அல்லது மாங்கல்ய நோன்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் நம்ம திருவாதிரை களி செஞ்சு சிவபெருமான வழிபாடு செய்யும்போது நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இது குறித்து ஒரு தனி பதிவு நம்ம சேனலில் வீடியோவை வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருக்கிறவங்க பார்த்துக்கோங்க. மேலும் இன்றைக்கி நமக்கு பௌர்ணமி திதியானது இருக்குது இல்லையா? பௌர்ணமி அப்படின்னாவே முழு நிலவானது தன்னுடைய அதிகப்படியான நேர்மறை ஆற்றலை இந்த பூமிக்கு வாரி வழங்கக்கூடிய நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பௌர்ணமி திதி நேற்று மாலை 6:44 அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சுங்க. இது இன்று மாலை 4:42 வரைக்கும் இருக்குது. அடுத்து இன்றைக்கி நமக்கு குருச்சந்திர யோகமும் வந்து அமைஞ்சிருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதுவும் அந்த தண்ணீரை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். முடிஞ்ச அளவுக்கு மாலை 4:42க்குள்ளே செய்யுங்க, இல்லைன்னா இரவுக்குள்ளே செய்யுங்கன்னு சொல்லியிருப்பேன். அது நமக்கு கோடி கோடியாக பணம் தரக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா இன்று மாலை நமக்கு வர இருக்கக்கூடிய காரிய சித்தி நேரம் குறித்து தான். நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ விருப்பங்கள் வந்து நிறைவேறணுன்ட்டு நம்ம நிறைய முறை தெய்வத்திடம் வந்து கேட்டிருப்போம், வழிபாடு செஞ்சுருப்போம், விரதம் இருந்திருப்போம், பரிகாரம் செஞ்சுருப்போம். ஆனால் எல்லாமே பலன் தந்திருக்குமா அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு கிடச்சிருக்கும், ஒரு சிலருக்கு வந்து கிடச்சிருக்காது. ஏன்னா அதுக்கு காரணம் கர்மவினை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கர்ம வினைக்கெல்லாம் அப்பாற்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது மாதத்தில் 2 முறை வரக்கூடிய இந்த சோடசக்கலை நேரம் வந்து சொல்லலாம். அதே போல் அபிஜித் நட்சத்திரத்தையும் சொல்லலாம். இருந்தாலும் இந்த சோடசக்கலை நேரம் பார்த்திங்கன்னா 3 தெய்வங்களோட தொடர்புடையது. இப்போ அபிஜித் அப்படிங்கிறது கிருஷ்ணரோட தொடர்புடையது. இது வந்து சிவன், பிரம்மா, விஷ்ணு 3 பேர்த்துக்கும் தொடர்புடைய ஒரு நேரம்னு இந்த சோடசக்கலை நேரத்தை வந்து சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா மொத்தம் 2 மணி நேரம் வரும். இதில் 5 நொடிகள் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஆனால் அந்த 5 நொடிகள் எதுன்னு நம்ம யாருக்குமே வந்து தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த 2 மணி நேரமும் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு நம்மளுடைய நிறைவேற வேண்டிய விருப்பங்களில் ஏதாவது ஒன்று தேர்வு செஞ்சு அது நடக்கணும்னு அந்த விளக்கை பார்த்த மாதிரி நம்ம வேண்டிக்கலாம். அல்லது அந்த 2 மணி நேரமும் அந்த விஷயம் நடந்துட்ட மாதிரியும் நடந்துட்டுருக்கிற மாதிரியும் இமேஜினேஷனாவது பண்ணிகிட்ருக்கலாம். அதாவது பாசிட்டிவாக வந்துட்டு நம்ம ஒரு மெடிடேஷன் மாதிரி பண்ணிகிட்ருக்கலாம். இப்படிலாம் செஞ்சாலே கண்டிப்பாக அது வந்து நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இதில் பார்த்திங்கன்னா
இன்றைக்கி சனிக்கிழமை, அதாவது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அதே போல் பார்த்திங்கன்னா ஆருத்ரா தரிசனம், இது சிவபெருமான் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள்னு சொல்லலாம். நான் முன்னாடி சொன்ன 3 பேர்த்தில் 2 பேர்த்துக்கு உண்டான வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இது அமைஞ்சிருக்குது.
ஸோ உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணி பலன் கிடைக்கலன்னா கூட இந்த காரிய சித்தி நேரம் கண்டிப்பாக உங்களுக்கு காரியத்தை சித்தி பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரம் இன்றைக்கி நமக்கு எப்போ வருது, என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மெத்தடை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு திட்டு இருந்தாலும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்டுருந்தீங்கனாலும் செய்யலாம், வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் செய்யலாம். எந்த நேரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று மதியம் 3:42 இருந்து 5:42, இந்த 2 மணி நேரத்துக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர். ஏன் நம்ம சிவப்பு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணவசியத்துக்குன்னா நம்ம பச்சை நிறம் பயன்படுத்தலாம். வேறு ஏதாவது ஒரு விருப்பம் அப்படிங்கும்போது நம்ம வந்து சிவப்பை காமனாக யூஸ் பண்ணால் அது எல்லா விதமான ப்ராப்ளமையும் வந்து சால்வ் பண்ணும், விருப்பங்களை வந்து நிறைவேற்றும். ஏன்னா சிகப்புக்கு அந்த சக்தி வந்து உண்டு. இப்போது எல்லாருக்குமே பணம் தான் பெரிய பிரச்சனையாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. பணம் இருந்தும் நிறைய பேர்த்துக்கு வேறு ஏதாவது விருப்பங்கள் வந்து இருக்கலாம். நல்ல இடத்துல வரன் அமையாமல் இருக்கலாம், குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒன்று காதல் கை கூடாமல் இருக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். ஸோ எல்லாத்துக்கும் பொருத்தமான நிறமாக தான் நான் இதை வந்து உங்களை எடுத்துக்க சொல்கிறேன். இப்போ இந்த சிவப்பு பேனாவை மட்டும் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு 2 உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அந்த சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கை, அதாவது லெஃப்ட் ஹேண்டில் அந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, ரிஸ்ட் பகுதி, இந்த இடத்த நல்லா வந்து நீங்கள் தேய்ச்சி விடுங்க. இங்கே தேய்க்கும்போது பார்த்திங்கன்னா வெது வெதுப்பான சூடு வந்து பரவும். அப்போ இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா ஆக்டிவேட் ஆகிருக்கும். மேலும் இங்கே தான் நமக்கு இந்த நரம்பு முடிச்சு வந்து இருக்கும். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம எழுதுகிறோம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அது நமக்கு சீக்கிரமாகவே வந்து ஆக்டிவேட் ஆகும். அதுக்காக தான் சொல்கிறது, சரிங்களா? இப்போ இங்கே வந்து ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது கேப்பில் அது மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. அந்த வட்டத்துக்குள்ளார நம்மளுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்யக்கூடிய இந்த ஒரு பவர்ஃபுல்லான சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. பார்த்து பொறுமையாக வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த சிம்பிளை நம்ம பயன்படுத்தும் போது எப்பேற்பட்ட விருப்பங்களாக இருந்தாலும் அது வந்து நிறைவேறியே தீரும்னு சொல்லலாம். அது பணமாக இருந்தாலும், வேலையாக இருந்தாலும், திருமணமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நிறைவேறியே தீரும். இப்போ இந்த சிம்பிளை பார்த்த மாதிரி என்ன விருப்பம் நிறைவேறுவதற்காக நீங்கள் இதை வரைஞ்சிங்களோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் சொல்லணும். வாய் விட்டும் சொல்லலாம், மனசுக்குள்ளாரையும் வந்து சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு எனக்கு ஒரு 30 லட்சம் பணம் வேணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல நான் 30 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, 30 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, 30 லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். வேலைக்காக எழுதினவங்க நல்ல வேலை கிடைத்து விட்டது, நல்ல சம்பளத்தில் கிடைத்து விட்டது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். நமக்கு சந்தோஷமான விஷயத்த நம்ம சொல்லும்போது இன்னும் இன்னும் சொல்லணும் அப்படிங்கிற ஆசை தான் வரும். அதனால் நீங்கள் லிமிட்லாம் வந்து செட் பண்ண வைக்காதீங்க. உங்களுக்கே வந்து போதும் ஸ்டாப் பண்ணிக்கலான்னு தோணும். அப்போ வரைக்கும் அது வரைக்கும் நீங்கள் சொல்லுங்கள். அதன் பிறகு அது நடந்துட்டுருக்கிற மாதிரி இமேஜினேஷன் பண்ணுங்கள். கையில் 30 லட்சம் பணம் இருக்குது, அதை வச்சு கார் வாங்கியாச்சு, வீடு வாங்கியாச்சு, ஒரு பேங்க்கில் டெபாசிட் பண்ணியாச்சு, பிள்ளைங்களுக்கு நகை வாங்கியாச்சு, இந்த மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். பிடிச்ச மாதிரி வேலைன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பொசிஷனில் வேலை கிடச்சிருச்சு, அங்கே நீங்கள் ஜாலியாக உட்காந்துட்டு வேலை செய்கிறீங்க. சொந்த வீடு கட்டியாச்சு, அங்கே நீங்கள் ஜாலியாக உட்காந்துட்டு டிவி பார்க்குறீங்க. வீடெல்லாம் எப்படி எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் டிசைன் பண்ணிங்களோ அந்த மாதிரி இந்த வீடு இருக்குது. இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். இமேஜின் பண்ண பண்ண நம்ம மனசுக்குள்ளே நமக்கே தெரியாத ஒரு சந்தோஷம் வந்து பிறக்கும். அதே போல் நம்ம உதட்டோர ஒரு சிரிப்பும் வந்து பிறக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக பண்ணிங்கன்னா தான் இந்த பிரபஞ்சத்தோட வந்து நம்ம கனெக்ட் ஆக முடியும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ தாராளமாக போய் பாருங்கள். எப்போவெல்லாம் இந்த சிம்பிளை பார்க்குறீங்களோ அப்போவெல்லாம் அந்த விஷயம் வந்து நடந்துட்ட மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன அந்த 2 மணி நேரத்தில் எத்தனை முறை பார்க்க முடியுமோ அத்தனை முறை வந்து பாருங்கள். அத்தனை முறை பாசிட்டிவாக வந்து நினைங்க. இப்படி நினச்சிங்கனாவே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். மற்ற பௌர்ணமி பரிகாரம் செய்யலினா கூட இந்த ஒரு விஷயத்தையாவது செய்யுங்க, நிச்சயம் பலன் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.